குருவே துணை. அன்பார்ந்த INR Astro channel அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வடையா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இப்போது இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க உள்ளோம் என்றால், விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாத ராசி பலன் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்று ஒருவர் நமக்கு சில சலுகைகள் கொடுப்பதே நாளை அவர் நமக்கு சில நெருக்கடியை கொடுக்கத்தான் என்பதை யூகிக்க தெரிஞ்ச விருச்சிக ராசி அன்பர்களே,
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இதுவரை அர்த்தாஷ்டம சனியில் பிடியில் இருந்த நாம் இப்போதுதானே விலகி இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் இந்த செவ்வாய் பகவான், அதாவது நம்ம ராசிநாதன் மாத கணக்கில் நீச்சம் பெற்று போயிருக்காரு அப்படின்னு நினைக்கையில், இந்த குரு பகவான் வேற நம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் நின்று அஷ்டம குருவாக இருக்கார். இப்போ இந்த சந்திரன் பகவான் வேற நம்ம ராசியில் வந்து அவரும் நீச்சம் பெற்று போயிருக்காரு அப்படின்னு விருச்சிக ராசி அன்பர்கள் நினைக்கும்போது, இந்த நிலைமையில் எலி வாலை பிடிச்சா எவ்வளவு தூரம் ஓட முடியும்னு நினச்சி விருச்சிக ராசி அன்பர்கள் புலிவாலை பிடிச்சாச்சு. இப்போ புலியோட ஓடவும் முடியல, புலிவாலை விடவும் முடியல, ரெண்டும் கெட்டான நிலையில் நடு ஆற்றுல சிக்கி தவிக்கிற மாதிரி இருக்குது இப்போ விருச்சிக ராசி அன்பர்களுடைய நிலைமை. இந்த வைகாசி மாதம் போய் ஆனி மாதத்தில் தான் நம்ம ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஒரு கட்டம் நகர்ந்து சிம்ம ராசிக்கு போவார். சிம்மத்தில் செவ்வாய் பகவான் நட்பு பெறுறாரு. அந்த காலகட்டத்துக்கு மேலே தான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். நாம் பிடிச்சிருக்கிற புலி கூட நம்ம விட்டால் போதும்னு நினச்சி ஓடும் என்ற நிலைதான் இந்த வைகாசி மாதத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உள்ளது. இதனால் விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதத்தில் நீங்கள் ஒத்தி வைக்க வேண்டிய வீண் செலவுகளை உடனே செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். தொழில் மந்தமாக இருந்து வருவாய் குறைபாடு ஏற்படும். முக்கியமான வேலைகளை மெதுவாக செய்வீர்கள். நேர்மறை செயல்கள் யாவும் எதிர்மறை மனநிலையை உருவாக்கும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமைகள், விவாதங்கள் உண்டாகி சரியாகும். சேமிக்கும் அளவு வருவாய் வந்தாலும் ஆடம்பர செலவை குறைக்க பாருங்கள்.
உறவினர்களால் அலைச்சல், மனக்கசப்பு உண்டாகும். முடிந்தவரை இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். முக்கிய ஆவணங்களை சரியாக கையாள வேண்டும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். குடும்பத்திலும் வேலை செய்யும் இடத்திலும் வாக்குவாதம் கூடாது. இரண்டு இடத்திலும் விட்டு கொடுத்து போவது உத்தமம். சில நேரங்களில் இனம் புரியாத கவலைகள் வந்து போகும். புதிய நண்பர்களை நம்பி பழைய நண்பர்களை இழக்காதீர்கள். அரசுக்கு சேர வேண்டிய வரி பாக்கிகளை உடனுக்குடன் செலுத்திவிட வேண்டும். அலுவலக கோப்புகளை பராமரிக்கும் போது அதிக கவனம் வேண்டும். கோடை காலம் என்பதால் இன்ப சுற்றுலாக்களுக்கு குடும்பத்துடன் செல்வீர்கள். இதில் சிறிது அலைச்சல் ஏற்பட்டாலும் மன நிம்மதியும் ஆதாயமும் கிடைக்கும். சில பணிகளில் உங்களை திட்டப்படுத்தி தீர்க்கமான முடிவுகளை எடுப்பது நல்லது. சிலர் பழைய வீடுகளை மாற்றி அமைப்பீர்கள். ஆண்டு தேர்வை எழுதிவிட்டு தேர்வு முடிவுகளுக்காக பிள்ளைகள் காத்திருக்கின்றார்கள். தேர்வு முடிகள் எப்படி அமையுமோ என்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். கூடி வராத செயல்களுக்காக மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். உழைக்கின்ற கூலி கூட கிடைக்கின்ற நேரத்தில் தடைப்படுவது போன்ற சூழல் ஏற்படும். எல்லா இடங்களிலும் பகிரங்கமாக பேசி பலவித சிக்கலில் மாட்டிக்கொள்ளாமல் இடமறிந்து அளவாக பேச வேண்டிய காலகட்டமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் அமைகிறது. எனவே விருச்சிக ராசி அன்பர்களே, எதிர்வரும் வியாழக்கிழமைகளில் மூன்று வியாழக்கிழமைகள் தட்சிணாமூர்த்தி குரு பகவான் கோயிலுக்கு சென்று பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கி வழிபட உங்களுக்கு சரியான பாதைகள் கிடைத்து நீங்கள் தவறில்லா முடிவுகளை எடுத்து தனக்கென்று ஒரு நல்ல பாதையை வகுத்து தடம் புரளாத வாழ்க்கையை விருச்சிக ராசி அன்பர்கள் பெற உள்ளீர்கள் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். INR Astro Puduvai. நன்றி, வணக்கம்.